ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும்னா இந்த பி டீம் ஏ டீம்ல இருந்து வெளியே வர வேண்டிய நேரம் இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே வந்துருச்சு இன்னைக்கு மக்கள் வந்து எந்த புதிய கட்சியா நீங்க என்ன கொள்கையை வச்சிருக்கீங்க எங்களுக்கு என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க அப்படின்னு அது நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான கூட்டணியாக இருக்கட்டும் நீங்க எது பார்த்தாலும் கூட மக்கள் இன்னைக்கு எதிர்பார்ப்பது புதுசா என்ன பண்ண போறீங்க எங்களுக்கு என்ன சொல்லுங்க அதை நோக்கித்தான் போக வேண்டுமோ தரோ திருமாவளவன் அவர்கள் சொல்லுவது போற பி டீம் ஏ டீம் மக்களை குழப்புகின்ற வேலையில ஏன் இருக்கணும் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நான்கு வருஷம் ஆச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாரா நாங்கள் பதினோரு ஆண்டுகள் முடிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்குறோம் நேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஈரோட்டில் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தாங்க கோயம்புத்தூரில் ஒரு வாரத்துக்கு முன்பு நான் ரிப்போர்ட் கார்டு கொடுத்தோம் மத்திய அரசு சார்பாக பாருங்க இதெல்லாம் நாங்கள் செஞ்சிருக்கோம் அதே நேரத்தில் நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம் இன்னைக்கு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகள் முடிச்சிச்சு ரிப்போர்ட் கார்டு கொடுக்கட்டும் எத்தனை முடிச்சிருக்கேன் வாக்குறுதி ஒன்று வாக்குறுதி அஞ்சு வாக்குறுதி ஒன்பது சொல்லட்டும் அதை விட்டுவிட்டு பி டீம் ஏ டீம்னு எலெக்ஷன் நேரத்தில் பேசினாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க ஓ அப்ப நீங்க வேலையே செய்யல மக்களை குழப்புவதற்காக இன்னும் நீங்க பேசுறீங்கன்னா மக்கள் நினைப்பாங்க ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ளே போலீனா நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோட இருக்கிறாங்க நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒரு அட்டாக் பண்ணும்போது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும் அதனால இன்னொரு பிரஸ் மீட்டில் நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்க நிலைப்பாடு முற்றிலும் மாறுபட்ட நிலைப்பாடுங்கண்ணா ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும் டிவி கேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும் தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்தத்தான் போகிறாங்க அதனால் என்னை பொறுத்தவரை முதலிருந்து நான் சொல்வதுங்கன்னா ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும் கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும் கேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேலே பிஜேபி எதிரி கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்ணுறாங்க இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம் எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாம இருக்கு இன்னும் முழுமை முழுமையடையாம இருக்கு பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க தேமுதிக ஜனவரியில சொல்றோங்கிறாங்க அதே நேரத்தில் திமுக கூட்டணி நிலையா இருக்கா அங்கேயும் நிலையா இல்ல திருமாவளவன் சொல்றாங்க நேத்து பேச வேண்டிய இடத்துல மீசையை முறுக்கி பேசுவாங்கிறாரு சோ எப்ப பேசுவாரும் நாங்களும் காத்திருக்கிறோம் அதனால எந்த கூட்டணியுமே முழுமையாக முடிவடையாத நிலைமையில இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதுதான் சரிங்க அண்ணே ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்கண்ணே கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு அதே கல்ல உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியில தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல் போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம் இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்கண்ணா தடையை நீக்கறோம்னு நாங்க சொல்றோம் ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்தில் வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வர போறாங்க அப்படி இருக்கும் பொழுது இல்ல நாங்கள் காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை அது இன்னைக்கு ஒரு விவசாய பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு மரம் வச்சிருக்கிறாங்க பண்றாங்க ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பார்க்கறாங்க நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம் அதுக்குன்னு ஜி கே நாகராஜனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறையிட்ட சண்டை போட்டு நீங்க ரோட்ல கல்ல குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அது சீமானன்ன ஸ்டைல் நான் சொல்றனால சீமானவர்கள் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாதுன்னா அது அவரு ஸ்டைல் முதல்ல இருந்து அவருடைய அரசியல் அந்த ஸ்டைல பண்ணணும்னு விரும்புறாங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொறுப்பான கட்சி மத்திய ஆட்சியில் இருக்கும் நாங்க ஒன்றொன்றும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு அழகில்லை அதனால எங்களுடைய ஆதரவு கல் இறக்கும் போராட்டத்திற்கு இருக்கு விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆதரவு கல்லை கல்லின் மீது இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு இருக்கு அதை சட்டப்படி நீக்கிவிட்டு நாங்க களத்துக்கு வர்றோம் ஆனா நீங்க மரத்தை மேலேறி பானையை கட்டி இறக்கி கொண்டு வந்து குடிப்பீங்களா அப்படிங்கிற கேள்விக்கு விவசாயிகள் இறக்கி கொண்டு வரும் பொழுது குடிக்கிறோம் கேஸ் எங்க மேல போட்டு காட்சிப்படி நாங்க அதை செய்யும் பொழுது வேறு தரப்பட்ட மக்களும் நாளைக்கு உங்க கையில நாங்க சட்டம் ஒழுங்கு கொடுக்கும் பொழுது அதை சரியா பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கறக்காகத்தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரை எனக்கு சின்ன ஒரு மாற்று கருத்து இருக்கு அதே நேரத்துல சீமான் அவர்கள் மீது பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய மனிதன்